ஹாய், இன்றைக்கி பூந்தி லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து அது கூடவே கொஞ்சமாக சோடாப்பும் சேர்த்து இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுட்டு குழிக்கரண்டியில் மாவு எடுத்து ஜல்லிக்கரண்டியில் ஊற்றி தேய்க்கும் போது நமக்கு வந்து பூந்தி வந்து கிடைக்கும். இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் ரெண்டரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்து அது கூடவே அரை கப் அளவு தண்ணி, கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம பாகு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பொரித்து வச்சுருந்த பூந்தியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம காய்ச்சி வச்சுருந்த சுகர் சிரப்பை அது கூடவே நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம லட்டு ஷேப்புக்கு பிடிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான லட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.